நார்த் அமெரிக்காவில் கூலி திரைப்படம் வந்து ஒரு பிரம்மாண்டமான வசூல் சாதனை புரிஞ்சிருக்கு. ரிலீஸுக்கு 10 நாள் முன்னதாகவே 1 மில்லியன் USDயை கடந்திருக்கு கூலி திரைப்படம். ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய சாதனையாக பார்க்கப்படுது. விரைவில் தமிழ் சினிமாவோட ப்ரீமியர் ஷோக்கு அதிகமாக டிக்கெட் விற்ற திரைப்படமாகவும் கூலி திரைப்படம் மாறும் அப்படிங்கிறது தான் இப்போ எல்லாருடைய கணிப்பாகவும் மாறி இருக்குது. இந்த நேரத்தில் தலைவரோட ரசிகர்கள் டெஸ்லா காரை வச்சு சும்மா அமர்க்கலப்படுத்தியிருக்காங்க நார்த் அமெரிக்காவில். கூலி அப்படின்னு அந்த காரை வச்சே அப்படி டிசைன் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் லைட்ஸ் எல்லாம் சும்மா ஆன் பண்ணி ஆஃப் பண்ணி தெறிக்க விட்டுருக்காங்க. அதை ஒரு மியூசிக்கே போட்டு அமர்க்கலப்படுத்தியிருக்காங்க. தலைவருக்கு அப்படின்னு வந்தால் தான் இந்த மாதிரி வித்தியாசமாக நம்ம ஏகப்பட்ட சம்பவங்களை பார்க்க முடியுது. அதுவும் இது இங்கே எங்கேயாவது நடந்தால் பரவாயில்ல, சரி தலைவருக்கு வந்து தீவிரமான ரசிகர்களை அதனால் பண்ணாங்க அப்படின்னு சொல்லலாம். இது வந்து டல்லாஸ் அமெரிக்காவில் நடக்கிற ஒரு விஷயம் இது. ஸோ எல்லா பக்கமுமே தலைவருக்கு ரசிகர்கள்னால் ஒரே மாதிரி தான், எல்லாருமே வெறியர்கள், பக்தர்கள் தான்.